ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா விதங்களுமே நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க மேலும் மேலும் நல்லா இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க, மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா கூடிய விரைவில் அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் காணாமல் போகட்டுங்க. அதற்கு உதவக்கூடிய விதத்தில் தாங்க இந்த வீடியோ பதிவு நிச்சயமா இருக்கும். அதாவது ஜூலை மாதத்துல கிட்டத்தட்ட மூன்றாவது வாரத்துக்கு, அதாவது பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமான அமைப்பு இருக்கு, இல்ல பாதகமான அமைப்பு இருக்கா? சாதகமான அமைப்பை அப்படியே விட்டுடுவோம், கடவுளுடைய அனுகிரகத்தால அது இன்னும் சிறப்பா நமக்கு நடக்கும். பாதகமான அமைப்பு இருக்கா, அதை நம்ம எப்படி வந்துட்டு பாதிப்பு இல்லாம பாத்துக்கிறது, கடவுளுடைய அனுகிரகத்தை கெட்டியா படிச்சுக்கிட்டு எப்படி இன்னும் நம்ம சீரும் சிறப்புமா நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத தெளிவா பாக்கலாங்க. அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல அசரீரியே உங்களுக்கு வந்து வாக்கு சொன்னா எப்படி இருக்கும், பின்னாடி நடக்க போறது முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கலாம் இல்லையா? அப்படிதாங்க இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒளி ஏற்றக்கூடிய விதத்துல இந்த வீடியோ பதிவு இருக்கும். இதை தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் யாரு யாருக்கு எப்படிங்க இருக்க போகுது பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்களா? நல்லதுக்கு கெட்டதுக்கு, தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி பலன் தரக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரங்களே. இந்த ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும் பாருங்க, துலா தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. பா துலாம் ராசிக்காரங்களே, ஆணோ பெண்ணோ ஆறோ அறுபதோ எல்லாரும் நீங்க அப்படிதான். உங்களுக்கு நிகரா பொண்ணை வச்சா கூட நிகர் கிடையாது. ஏன் எல்லாரும் வந்துட்டு சுத்தத்துக்கும் ரொம்ப மேன்மையான விஷயத்துக்கும் தங்கத்தை ஒப்பிடுறாங்க? நான் ஏன் உங்களை வந்து தங்கத்து கூட ஒப்பிடுறேன் சொல்றேன் கேட்டுக்கோங்க. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வெட்டுனாலும் சரி, தூள் தூளா பொடியாக்குனாலும் சரி, நெருப்புல போட்டு சுட்டாலும் சரி, தன்னுடைய இயல்புல இருந்து மாறவே மாறாது. இதனாலதான் அதுக்கு வேல்யூ அதிகம். வைரத்துக்கே இதை விட நான் என்ன சொல்றதுனாக்கா மதிப்பு குறைவுன்னு தான் சொல்லுவேன். பிளாட்டினத்துக்கு இதை விட மதிப்பு குறைவுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சாதாரண பாமர மக்களும் இதற்காக ஆசைப்படுறாங்க, பல கோடி சொத்து வச்சிருக்கவங்களும் இதை ஆசைப்படுறாங்க. சோ எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய விதத்துல கிடைக்கிறதும் மதிப்பு மிக்கதுமா இருக்கக்கூடிய இதை நான் சொல்றதுக்கு காரணம், உங்களுக்கு துலாம் ராசிக்காரங்க நீங்களும் அப்படிதான். சின்ன புள்ள ஃப்ரெண்டா இருக்கும். நாளைக்கு என்ன சொல்றது, தப்பா நினைச்சுக்காதீங்க. சுடுகாட்டுக்கு போற ஒரு ஆளும் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருப்பார். உங்க வயசுக்கு தகுந்த ஒரு பழக்க வழக்கமே இருக்காது. தப்பாவே நினைக்காதீங்க. அவ்வளவு நல்லவங்க. பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. அவங்களுக்கு ஒரு உதவியா இறங்கி பேசுவீங்க. ஒரு சின்ன குழந்தை பேசிட்டு இருக்கா, அதுக்கு இணையா பேசுறதுக்கு உங்களால மட்டும்தான் முடியும். அதே மாதிரி நியாயமா நடந்துக்கிறீங்க. ஓகேவா? இந்த நியாயம் அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு வந்துட்டு பிளஸ், உங்களுக்கு மைனஸ்னே நான் சொல்லுவேன். ஆனா அது மைனஸ் அப்படிங்கிறது வந்து இந்த கலியுகத்துல வாழ்றதுக்கான ஒரு மைனஸா இருக்குமே தவிர்த்து கடவுளுடைய படைப்புல நீங்க மைனஸ் கிடையாது, பிளஸ். ராஜா நல்லதா பேசுறீங்க, நல்லதா செய்றீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப தூய்மையான விஷயம். எப்பவுமே அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவிதான் செய்வீங்க. முக்கியமா பண விஷயத்துல கணக்கு வழக்கே பாக்குறதில்ல. இப்படிப்பட்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது? கண்டிப்பா நல்ல விதத்துல இருக்க போகுது. இந்த ஏழு நாட்களை பொறுத்து இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இது வந்து அடித்தளத்தை அமைத்து கொடுக்கும். நான் ஒத்துக்கிறேன். போன வருஷமெல்லாம் படாத பாடு, கோர்ட்டு கேஸ்லாம் கூட ஒரு சிலர் அலைஞ்சிருப்பீங்க. வம்பு வழக்கு, நாம ஒண்ணு பண்ணோம்னாக்கா அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு வில்லங்க வந்து நிக்கும். இந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை ஜங்கு ஜங்குன்னு ஆடிச்சான்னு பேசுவான். கேக்குறப்போ வித்தியாசமா இதா இருக்கும். அதாவது சின்ன பிள்ளைகளா இருக்கிறப்போ உண்மைதான். நம்ம வந்து இப்போ ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா இவர்கிட்ட போனா ஒரு தீர்வு கிடைக்கும்னு போவோம். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்து கஷ்டத்தை சொல்லுவார். அது வந்து உண்மையாவே அவர் கஷ்டம் இருக்கோ இல்ல நம்மளுடைய உதவி நம்ம வந்து அவனுக்கு செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் ஒரு இதை சொல்லி நம்மளை வந்து துரத்தி விடுறாரோ, புரியுதுங்களா? இந்த ஈச்சமைய சுத்திட்டு எதுக்கால வரான்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட நம்ம ஆதரவு கொடுக்கலாம், ஒரு நாள் படுத்துக்கிறேன்ப்பா, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பா, ஆதரவு கொடுப்பான்னு போறப்போ அவங்க ஈச்சமையை சுத்திட்டு எதுக்கால வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு எந்த வகையிலையும் உதவி அப்படிங்கிற விஷயம் கிடைக்காம இருந்துச்சு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் வரும். ஓகேவா? சோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், நீங்க இப்போ வந்து இந்த வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய தருணத்துல ஒரு தெய்வத்தை வந்து வழிபாடு செஞ்சுட்டு தொடர்ந்து பார்க்கலாங்களா? அப்படி நீங்க யாரை வழிபாடு செய்யணும்னு தெரியுங்களா? ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு துலாம் ராசிக்கு பலங்க. ஏன் சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. துலாபாரம் அப்படிங்கிறது வந்து வெயிட் தூக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, அதாவது மதிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தானே. சோ யாராலையுமே மதிப்பிட முடியாத, பாக்குற தோற்றத்துக்கு வேணா வந்துட்டு ஒரு மாதிரி இருந்தாலும் அவரை மாதிரி ஒரு தைரியசாலி ராமபிரானாலேயே போக முடியாத இடத்துல போயிட்டு சீதா பிராட்டிக்கு ஆறுதல் சொல்லி சீதா பிராட்டிகிட்ட இருந்து கனியாளிய வந்து வாங்கிட்டு வந்தவர். மிகப்பெரிய கடவுள் ராமபிரான். நிறைய வானர்களை வச்சுக்கிட்டு பாலம் போட்டுட்டு இருக்காரு. இவர் வாயுபுத்திரன் பறந்து போய் பார்த்துட்டு வந்தார். மூலிகை எடுத்துட்டு வர சொன்னா மூலிகை மலையை கையில தூக்கிட்டு வந்தவர். சோ இப்படி பலம் பொருந்திய இவருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கை முழுக்கவே அனுமனுடைய வழிபாடு உங்களுக்கு மன பலத்தை கூட்டி கொடுக்கும்.
ஒரு சில விஷயங்கள்ல பயப்படுறீங்க. எங்க தெரியுமா? அன்பு. அந்த அன்பனை இழந்துடணும் அப்படின்லாம் கொஞ்சம் கோபத்தை காட்டி அதையும் உங்களுக்கு எப்படி வந்துட்டு தக்க வச்சுக்கிறதுன்னு தெரியாமலும் சில இடங்கள்ல தவிச்சு நின்று இருக்கீங்க. உங்களுக்கு நிச்சயமா நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? அதுக்கு தான் நான் தீர்வு சொல்லிட்டேன். முக்கியமா அனுமனை வழிபாடு செய்யற போகிறப்போ வெற்றிலை மாலை வாங்கிட்டு போங்க. அதோடைய பலன் நான் பின்னாடி சொல்றேன். வெண்ணெய் எடுத்துட்டு போங்க, செந்தூரம் வாங்கிட்டு போங்க. அந்த செந்தூரத்தை வாங்கிட்டு போய் ராமபிரானுடைய தூதுவனா இருக்கக்கூடிய அந்த அனுமனுடைய பாதங்கள்ல, அதாவது முக்கியமா வலது கட்டை விரல்ல பூசி பூஜைகள் செய்து மறுபடியும் அந்த செந்தூரத்தை வந்துட்டு எடுத்து கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்து வைத்து வாழ்க்கை முழுக்க பயன்படுத்துங்க. தீந்துருச்சா மறுபடியும் வாங்கிட்டு போய் கொடுத்து பூஜை செஞ்சு தர சொல்லி வாங்கிட்டு வாங்க. அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குங்க. தாந்திரிக பரிகாரம். நீங்க உண்மையாவே நிறைய ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் ஈடுபட்டிருக்கீங்க. கடவுளுடைய நம்பிக்கை ரொம்ப அதிகம் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த விஷயத்தை செஞ்சு பார்க்கும் பொழுது நீங்களே உணர்வீங்க. அந்த அளவுக்கு எந்த ஒரு கெட்டதையும் எந்த ஒரு சிக்கல்களையும் உங்களுக்கு வந்து சேர்க்காமல் பார்த்து கொள்வார். ஓகேங்களா? இப்ப இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்துல சொல்லாமா, ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி. இல்ல இல்ல, இது இப்படி சொல்லக்கூடாதே, வேற மாதிரி இல்ல சொல்லணும். ஜெய் ஸ்ரீராம். ஏன்னா அவருக்கு அவருடைய வழிபாடை சொல்றதை விட நீங்க ராமபிரான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அவருடைய நாமத்தை நீங்க சொல்லும் போதே உங்க பக்கத்துல இருந்து உட்காந்துருவாரு. கஷ்டமா இருக்கா, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, அவர் பக்கத்துல இருந்து உட்காந்துப்பாரு. ஜெய் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள வெற்றி வந்து நிக்குங்க. ஓகேவா? நம்ம பேச போனா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். தப்பா நினைக்காதீங்க. பிடிச்சிருந்தா தொடர்ந்து பார்க்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு எங்க தேவையோ அதை மட்டும் பார்த்துக்கலாங்க. அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் நவகிரகங்களுடைய அமைப்பின் காரணமா நம்மளுடைய துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பொறுத்தாங்க நம்ம பலன் சொல்ல முடியும். அந்த வகையில ஜூலை மாதத்துடைய மூன்றாவது வாரம் திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ, நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்போ சூரிய பகவான் மிதுன ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் ரிஷபத்துல இருக்காரு. அவர் கூட குரு பகவானும் கூட்டணியில இருக்காரு. புதன் பகவான் கடகராசியில, அவருடன் சுக்கிர பகவானும் கடகராசியில கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. கும்பத்துல சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவான், கன்னி ராசியில கேது பகவான். இந்த கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா நம்மளுடைய துலாம் ராசிக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா, எப்பா துலாம் ராசிக்காரங்களே, ஏன் பொருளாதார ரீதியா ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கீங்க? நான் தான் பணவரவு கொடுத்துட்டே இருக்கேன்ல, அப்புறம் அது எங்கதான் போகுது அப்படின்னு கடவுள் உங்ககிட்ட பார்த்து கேட்கிறாரு. என்ன பண்றீங்க? எல்லாருக்கும் கொடுக்குறோம், தெரிஞ்சவன் தெரியாதவன். இன்னைக்கு பலனுக்கும் கொடுப்போம், பல வருட பல பழக்க வழக்கத்துக்கும் கொடுப்போம், கஷ்டமா கொடுப்போம், கடன் வாங்கியும் கொடுப்போம் இல்லையா? இப்படிப்பட்ட உங்களுக்கு எப்பா நமக்கு ஒரு பிரச்சனையா, அந்த துலாம் ராசிக்காரன் அவனை கூப்பிடுப்பா, பா நமக்கு ஒரு விஷயம் நடக்க போகுதா, நம்ம செய்ய போறோமா, ஒரு பிரச்சனைக்கு போயிட்டு இருக்கோமா, அவனை கூப்பிடு பயன்படுத்திக்கலாம். ஆனா அவனை அங்கேயும் பேச விட்டுறாத, அவன் நியாயத்தை பேசுவான்பா, அப்புறம் நமக்கு எங்க நல்லது நடக்க போகுது, கூட்டிட்டு வராத. அந்நியன் மாதிரி இவனை கூட வச்சிருக்கிறது.
துலாம் ராசிக்காரங்களை புரியுதுங்களா? நியாயத்துக்கு கூட துணை நிப்பாங்க, அதர்மத்தை பார்த்தா கூட்டிட்டு போன ஆளுக்கே எதிரா நிப்பாங்க. ஒரு படத்துல எடுத்துக்கிட்டோம்னா, என்ன மேடம் எல்லாம் படத்தை சொல்றேன், இப்ப படத்தை சொன்னதாங்க எல்லாருக்கும் புரியுது, ஞாபகம் வருது, ஓ அப்படியா அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கும். சூர்யாவை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை கூட்டிட்டு வர்றதுக்கு, அதாவது லவ் பண்ண பொண்ணை கூட்டிட்டு வர்றதுக்கு அமுச்சு விடுவாங்க. கடைசியில போனாக்கா அந்த பொண்ணுடைய மைண்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரெயின் வாஷ் பண்ணி அப்பா அம்மா கூட சேர்த்திட்டு வந்துருவாரு. அந்த மாதிரி தான் இவங்களை வந்து நீங்க கூட வச்சுக்கிறது. ஸோ இதன் காரணமா பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை ஒதுக்கிட்டு இருப்பாங்க. பல பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி பயன்படுத்தணும் அப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது இவங்களுக்கு தெரியாது. பட் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கு, அதுல ஜாலியா வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. வந்தியா வா, வராட்டி போ அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை துணை விஷயத்துலயுமே இவங்க இப்படித்தான் இருப்பாங்க. ஆனா யாருக்கும் எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க. இப்படி இருக்க உங்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சில் பட்டதடா அப்படின்னு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரங்க தொழில ஏற்பட்ட பிரச்சனையால மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா நொந்து போயிருப்பீங்க. ஆனா உங்க தர்மம் தலை காக்குங்க. உங்களுக்கு நெருக்கமான நண்பருடைய உதவினால அந்த பிரச்சனையை தாண்டி வந்துருவீங்க. அடுத்த சந்திரனும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்காரு. பணவரவும் சிறப்பா இருக்கு. ஒருத்தன் வாழ்க்கையில முன்னேறணுமா குரு பகவான் நல்லா இருக்கணும், சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா சந்திர பகவானுடைய அமைப்பு சரியா இருக்கு எவன் ஒருத்தனுக்கு அவன் தான் உச்ச கட்டத்துக்கு போவான். பண விஷயத்துக்கு இவர் தான் பொறுப்பு. கோடான கோடி தேவர்கள்லயே சந்திர பகவான் மாதிரி ஒரு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்குமே கிடையாது. ஏன் ஈவன் தோ கிருஷ்ண பரமாத்மாவுக்கோ நம்முடைய பிரம்மனுக்கோ நம்மளை படைக்கக்கூடிய பிரம்மனுக்கோ நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கோ யாருக்குமே கிடையாது. ஆனா இவர் நல்லா அனுபவிச்சுட்டு இருப்பார். சோ இவரை நம்ம வந்து சாதகமா இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளும் நல்லாதான் இருப்போம். ஓகேவா? சோ இப்படி அமைப்புல சந்திர பகவானுடைய அமைப்பு பண வரவுல சிறப்பா வச்சிருக்காரு. செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண பேச்சுவார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்துல சிக்கல்கள் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து ஐடி வேலையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து அதாவது முக்கியமா ஐடி ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய கணவன் மனைவியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிந்துணர்வு இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா விவாகரத்து வரைக்கும் கூட போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அடுத்த புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில பத்தாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, இவருடைய அமைப்பின் காரணமா புதுசா நிலம் வாங்குவீங்க, புதுசா வீடு கட்டுவீங்க. முக்கியமா வந்து பார்த்தோம்னாக்க பழைய வீட்டை கூட புதுப்பிச்சு ஒரு சுக வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு அடித்தளம் உண்டு. கல்விக்காக பிள்ளைகள் வந்துட்டு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. குரு பகவான் உங்க ராசியில எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில்ல வளர்ச்சி மேம்பாடு அடைவீங்க. வியாபாரத்திலையும் கணிசமான லாபம் கிடைக்குங்க. அடுத்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிரிந்து போன உறவுகள் எல்லாமே மீண்டும் வந்து ஒட்டிப்பாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்காரு இல்லையா, இதன் காரணமா விவசாய வேலையில அதிகமா அக்கறை காட்டுவீங்க.
தோப்பு குத்தகைக்கு எடுக்கிறது, இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் பெறுவீங்க. அடுத்தா ராகு பகவான், அதாவது பாம்பு கிரகமான ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பொறுமையும் நிதானமும் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வா இருக்கும். கோபம் வேண்டாம். எவ்வளவு பிரச்சனை விட்ட தலை போற பிரச்சனையே வந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா அதுவே சரியாயிடும். துலாம் ராசியோட அமைப்பு அந்த மாதிரி. அடுத்த கேது பகவான் ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. இதன் காரணமா வரவுக்கு மேல செலவு வந்து உங்களை திணறடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, பண வரவு வந்து துலாம் ராசிக்கு வந்துகிட்டே இருக்கும். தண்ணி மாதிரி வரும், தண்ணி மாதிரி செலவாகும். இப்படி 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 போவாங்க, ஆயிரம் ரூபாய் கையில வச்சிருப்பாங்க. ஆனா இப்படி போவாங்க, ஐநூறு ரூபாய் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைமையில நிப்பீங்க. சோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மேலும் பேசணும்னா ராசிநாதன் சுக்கிரன் வந்துட்டு உங்களை பத்தாம் இடத்துல இருக்கிறதும் அங்கு சூரியனோட இணைந்திருக்கிறதும் சிறந்த பலன்களை தருங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி கொடுப்பார். உங்களுடைய எண்ணங்களை வலிமையாக்கி வெற்றியும் தேடி தருவார். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகலும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு இருக்கும். பாக்யாதிபதி வந்து புதன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பத்திரிகை மற்றும் தொழில்நுட்ப துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். கடன் சுமைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு கடன் சுமைகள் குறையும். முக்கியமா தாய் வழி உறவுக்காரங்களால உதவிகள் கிடைக்கும். அடுத்ததா உத்தியோக பணிகள்ல நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. எல்லாமே ஓகே, நல்ல அமைப்புல இருக்கு. கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தோம்னாக்கா, சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறதுனால பெண்கள் வழியே பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்க பெண்களாலையும், பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களாலையும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டத்துல செலவுகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மனசுல உறுதி குறையலாங்க. பங்காளிகள் பகைவராகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சுமூகமா முடிந்த சில பிரச்சனைகள் மறுபடியும் தலை தூக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால உங்களுக்கு மற்றும் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல அக்கறை இருக்கட்டும். முக்கியமா அலுவலக சூழ்நிலைகள்ல இடையூறுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் கவனமா இருக்கும். முக்கியமா சக ஊழியர்கிட்ட பேசுறப்போ உங்களுடைய செயல்பாடுகள்லையும் கவனமா இருந்துக்கோங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை நேரத்துல மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, நீங்க எந்தெந்த விஷயங்களை தோத்து நின்னீங்களோ, எந்தெந்த விஷயங்களை அவமானப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறி வெற்றிகள் குவியும். பொருளாதார ரீதி அப்படிங்கிறது நான் இப்ப முன்னாடி சொன்னேன் இல்லையா, தண்ணி மாதிரி பணம் வருது, தண்ணி மாதிரி செலவாகுதுன்னு. அந்த தண்ணி மாதிரி வரக்கூடிய பணம் நம்ம அணை கட்டி வைக்கக்கூடிய அளவுக்கு மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு பலமா நின்னு உங்க பொருளாதாரத்தை முன்னேற்றி கொடுப்பார். பயன்படுத்திக்கோங்க. ஒரு சனிக்கிழமை மட்டும்தான் வழிபாடு செய்யணுமான்னு கிடையாது. ஒவ்வொரு நாளுமே நீங்க மகாலட்சுமி தாயாருடைய நினப்போட தான் எழணும், நினப்போட தான் தூங்கவும் செய்யணும். ஓகேங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணாக்க துலாம் ராசிக்கு அப்படிங்கிறது ஒரு நாளும் வீழ்ச்சிங்கிறது நிலைக்காது. வரும், பட் நிலைக்காது. அதை சாமர்த்தியமா நீங்க சமாளிச்சிருவீங்க. அதாவது மகாலட்சுமி தாயாருடைய இந்த அம்மனுடைய அனுகிரகத்தினால எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. இவங்க பார்வைக்கே பலம் உண்டு. இவங்க உங்க பக்கத்திலே நிப்பாங்க.
ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்திலும் சரி, இந்த வீடியோ பதிவை முடிச்சிட்டாலும் சரி, ஓ மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி இவனுடைய நாமத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் தொடங்க நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதை முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.